அனைவருக்கும் வணக்கம். மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறக்கவிருக்கின்றது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டில் ராகு சனி சேர்க்கையும் ஏற்பட போகிறது. இதனால் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இவர்களது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு அதிரடி மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. தமிழ் புத்தாண்டில் சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் லாபஸ்தனத்திலிருந்து விரயஸ்தனத்திற்கு இடப்பெயர்ச்சி அடைந்து பனிரெண்டாம் வீட்டில் பயணம் செய்ய போகிறார். சனி பகவான் பாக்கியஸ்தனத்தில் ஆண்டு முழுவதும் பயணம் செய்கின்றார். ராகு பகவான் ராசிக்கு பத்தாம் வீட்டிலும் கேது பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டிலும் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார்கள். சனி பகவான் ஆண்டின் இறுதியில் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார். பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்திற்கு சனி இடம் மாறுவார். ஆண்டு கிரகங்களின் பயணம், ராகு சனி கூட்டணி, குரு பகவானின் பார்வை போன்றவையால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகிறது. குரு பகவான் சித்திரை மாதத்தில் இடப்பெயர்ச்சி அடைகிறார். மே ஒன்றாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு விரயஸ்தனத்திற்கு வந்து அமரப்போகிறார். குருவினால் உங்களுக்கு விரயம் அதிகரிக்கும். சுப விரயமாக மாற்றுங்கள். மருத்துவ செலவுகளுக்காக பண விரயம் அதிகம் ஏற்படும். வீண் செலவுகள் செய்ய வேண்டாம். குரு அமர்கிற இடம் விரயஸ்தனத்தில் என்பது நல்லதில்லை என்பது பொது பலனாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி நன்மைதான் செய்யும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி. அதாவது கேந்திர அதிபதி எப்பொழுதுமே கெட வேண்டும். உங்கள் ராசிக்கு குரு கெட்டவன். எனவே பன்னிரெண்டாம் வீட்டில் அமரப்போகு குரு யோகத்தை கொடுப்பார். உடல் நலனில் இருந்த பிரச்சனை குணமாகும். நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருந்த வழக்கு சமரசம் ஏற்படும் அல்லது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும். வாடகை வீட்டில் வசித்தவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்துவார். இதனால் வரை கடன் தொல்லையில் இருந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளும் நீங்கும். மாணவர்களுக்கு அற்புதமானதாக இருக்க போகிறது. கல்வி கற்பதில் இருந்த தடைகள் நீங்கும். மீண்டும் புதிய உத்வேகத்துடன் கல்வி கற்பீர்கள். தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டு வேலைக்கு காத்திருந்தவர்களுக்கு விமான விமான பயணத்திற்கு தயாராக வேண்டிய காலம் இதுவாகும். மேலும் குருவின் பார்வை பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து நான்கு ஆறு எட்டாம் வீடுகளின் மீது விழுகிறது. சொத்து சேர்க்கை ஏற்படும். வீடு வண்டி வாங்கலாம். இது சுப விரய செலவு என்பதால் பிரச்சனை இல்லை. ஆறாம் வீடு ருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால் கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்கலாம். வாட்டி வதைத்த நோய்கள் தீரும். ஆயுள் அதிகரிக்கும். அவமானங்கள் நீங்கும். பெண்களாக இருந்தால் தோஷங்கள் நீங்கும். தாலி பாக்கியம் அதிகரிக்கும். அஷ்டம சனியால் கடந்த சில ஆண்டு காலமாகவே பண பிரச்சனை, கடன் பிரச்சனையில் சிக்கி சிக்கி தவித்து வந்த உங்களுடைய பொருளாதார நிலைமையும் சீரடைய போகிறது.
பணத்தை கேட்டு நெருக்கடி கொடுத்தவர்கள் இனி உங்களை புரிந்து கொள்வார்கள். கடன் பிரச்சனையால் சிலர் தற்கொலை வரை சென்று இருப்பீர்கள். சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்வதால் கஷ்டங்களில் இருந்து கடன் பிரச்சனையில் இருந்து விடுதலை பெறப்போகிறீர்கள். மேலும் இந்த குரோதி ஆண்டு முதல் உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பமாகிறது. பாக்கிய சனி நிறைய பதவி உயர்வை தேடித்தரப்போகிறார். கடந்த காலங்களில் வேலையை இழந்தவர்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார வளம் அதிகரிக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் இனி மலமளவென நடைபெறப் போகிறது. திருமணம் கைகூடி வரும். திருமணம் முடிந்து குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியமும் கைகூடி வரும். பள்ளி மாணவர்கள் இனி பாடங்களுக்கு நன்றாக புரியும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். ஏற்கனவே பத்தில் ராகு, நான்காம் வீட்டில் கேது சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து ஸ்தானத்தில் ராகு வருவதால் தொழிலாளி முதலாளி ஆகலாம். நினைத்த மாதிரி வேலை வாய்ப்பு அமையலாம். நல்ல சம்பளம், வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பார் ராகு பகவான். வேலையில் இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் நீங்கும். மிகப்பெரிய வெற்றிகளும் தேடி வரப்போகிறது. குடும்பத்தில் அமைதியும் சாந்தமும் நிலவும். கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கும். பணவரவு அதிகம் இருக்கிறது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு வாகன வசதி பெருகும். வீண் அலைச்சல் நீங்கும். இனி வியாபாரத்தில் திட்டமிட்டு எதையும் செய்வீர்கள். வியாபார புது யுக்திகளை கையாண்டு வருமானத்தையும் அதிகரிப்பீர்கள். திறமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எழுத்து திறமையும் வாத திறமையும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு தைரிய வீட்டில் இந்த ஆண்டு பிறப்பதால் எதையும் தள்ளி போடாமல் தெளிவாக முடிவெடுப்பீர்கள். ரத்த அழுத்தம், நீரிழிவு நோயெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இளைய சகோதர வகையில் இருந்த சிக்கல்கள் தீரும். பூர்வீக சொத்து பங்கை கேட்டு வாங்குவீர்கள். இந்த ஆண்டு தொடக்கம் முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாப வீட்டிலேயே வலுவாக காணப்படுவதால் திடீர் பணவரவு இருக்கிறது. நீண்ட நாளாக எதிர்பார்த்து இருந்த பணம் கைக்கு வரும். மூத்த சகோதரர்கள் உதவ முன் வருவார்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீடு கட்டும் பணியும் தொடர்வீர்கள். மேலும் வருடம் முடியும் வரை குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் சென்று மறைவதால் திடீர் பயணங்கள், செலவுகள் அதிகரிக்கலாம். ஒரே நேரத்தில் பல வேலைகளையும் பார்க்க வேண்டி வரும். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். முன்பின் அறியாதவர்களை வீட்டில் சேர்க்க வேண்டாம். ஆனால் வீடு மனை விற்பது வாங்குவது லாபகரமாக முடிவடையும். நீண்ட நாட்களாக தரிசிக்க நினைத்த புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ராகு பகவான் இந்த வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்வதால் வேலை சுமை அதிகரிக்கும். எதிர்த்தவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். ஒரு சிலர் புது வேலைக்கு மாறுவீர்கள். மேலும் கேது பகவான் இந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்வதால் வாகன விபத்துகள், காரிய தாமதம், வீண் அலைச்சல், டென்ஷன் வந்து போகும். உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். தாயாரின் உடல் நலம் பாதிக்கும். அவருடன் வீண் விவாதங்களும் வந்து போகும்.
அவ்வப்போது மற்றவர்களைப் போல நம்பாமல் சுதந்திரமாக இருக்க முடியவில்லை என வருந்துவீர்கள். வீடு மனை வாங்குவது விற்பதில் வில்லங்கம் வந்து விலகும். சனி பகவான் இந்த வருடம் முழுக்க உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் தொடர்வதால் அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். தந்தையின் உடல்நிலை பாதிக்கும். வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். மேலும் வியாபாரிகளுக்கு வேலையாட்களை முழுமையாக நீர் நம்பிக்கொண்டு இருக்காதீர்கள். கணிசமான லாபமும் உயரும். பழைய சரக்குகள் விற்று தீரும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். சலுகை திட்டங்கள் மூலம் புது வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீர்கள். பங்குதாரர்கள் அவ்வப்பொழுது புலம்பினாலும் ஒத்துழைப்பார்கள். மேலும் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புது கிளைகள் தொடங்கும் வாய்ப்பு இருக்கிறது. கமிஷன், உணவு, பிளாஸ்டிக் வகைகளால் ஆதாயம் அதிகரிக்கும். மேலும் வீண் பழியை சுமக்க வேண்டி வர வர வேண்டிய காலம் காலம் பார்க்காமல் இழுத்து கடைசியில் மிஞ்சிய தினவோ கெட்ட பெயர்தான் என்று அழுத்து கொண்டு வேண்டி வரலாம். உங்களை பாடாய்படுத்தி உயரதிகாரி இடம் மாறுவார்கள். நல்ல மேலதிகாரிகள் பணியில் வந்து சேருவார்கள். புதிய சலுகைகளும் கிடைக்கும். அதிக சம்பளத்துடன் வேறு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்ததாக மாணவர்களுக்கு விளையாட்டை குறைத்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. ஒரு சிலர் படிப்பை நிறுத்திவிட்டு உத்தியோக வாய்ப்புகளை பெறவும் முயல்வீர்கள். விளையாடும் பொழுதும் வாகனங்களில் கவனம் தேவை. முயற்சிக்கு ஏற்றவாறு மதிப்பெண்களை பெறுவீர்கள். பெற்றோர்களின் ஆதரவும் நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். ஆன்மீகத்திலும் விளையாட்டிலும் நேர்த்தியாக ஈடுபடுவீர்கள். படிப்பிற்காக போதிய பயிற்சிகளை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு எதிலும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் தோன்றி மறையலாம். உடல் நலத்தில் அக்கறை தேவை. கருவுற்ற பெண்களுக்கு கவனம் தேவை. கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். நன்மைகளுக்கு வழிவகுக்கும். யாரிடமும் தேவையில்லாத பேச்சுக்களை பேச வேண்டாம். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த பிரச்சனையும் எளிதில் முடியாமல் தாமதமாக கூடும் என்பதற்காக நீங்கள் அவசரப்பட வேண்டாம். இறை வழிபாடு, தியானம் போன்றவற்றை மனதை செலுத்துங்கள். ஒரு சிலர் விருதுகள், பாராட்டுகள் போன்றவற்றை பெறவும் வாய்ப்பு இருக்கிறது. பக்குவமாக சமாளிப்பது அவசியம். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்கள். பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகள் இருப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவது சாத்தியமாகும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு உள்ளவர்கள் குறைந்தபட்ச ஆதாயத்தையும் பெறக்கூடும். நஷ்டம் பற்றி கவலைப்படாதீர்கள், அதற்கு வாய்ப்பு இல்லை. உறவினரின் ஒத்துழைப்பை எல்லாம் பெருமளவில் எதிர்பார்ப்பதற்கு இல்லை. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பிறமொழி பேசும் ஒருவரால் நன்மை உண்டாகும். தொழில் முயற்சிகளில் கவனம் தேவை. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்களில் ஒரு சிலர் பதவி உயர்வை கிடைக்கப் பெறுவீர்கள். வேலை தேடிக் கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். பெரும்பாலானவர்களுக்கு இனம் புரியாத தேவையற்ற மனக்கலக்கம் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போகலாம். கடன் கிடைக்கும் வாங்காமலே சமாளிப்பது பிற்காலத்திற்கு உதவியாக இருக்கும்.
ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தர வேண்டாம். மேலும் பரிகாரமாக புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி அர்ப்பணித்து ஆறு முறை வலம் வாருங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லுங்கள். மேலும் புதன்கிழமை தோறும் ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசியை பரப்பி பெரிய தேங்காய் உடைத்து தேங்காயில் நெய் விளக்கு ஏற்றி வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.